அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் சிவ சதீஷ்குமார். பதினோராவது வார்டு என்னோடய மனைவி தான் கவுன்சிலராக இருக்காங்க. அவங்க பேர் மகாலட்சுமி சதீஷ்குமார். நாங்கள் இந்த எலெக்ஷனில் வெற்றி பெற்று மூன்று ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு சுத்தமாக. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசில் நாங்கள் பதவி ஏற்று மூன்று ஆண்டுகள் முடிவுற்று நாலாவது ஆண்டு நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. இதில் வந்து நாங்கள் ஜெயித்த உடனே இந்த வார்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காலமாக புது ரோடு வந்து புது ரோட்டில் புது ரோடுன்னு பேர் அளவுக்கு தான் இருந்தது. அது பழைய ரோடாக தான் ரொம்ப நாள் இருந்தது. பதினெட்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ரோடு, ட்ரைனேஜ் இல்லாமல், நிறைய ம ஸ்ட்ரீட் லைட் இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு ஒரு இருள் சூழ்ந்த சூழ்ந்த பகுதியாக தான் எங்கள் பகுதி இருந்தது. இது எங்களுக்கு எங்களோட மக்கள், எங்களோட வார்டு பொதுமக்கள், பொதுமக்கள்னு சொல்கிறத விட அவங்க எல்லாமே எனக்கு உறவுகள் எல்லாமே ஜாதி மதம் பேதம் இல்லாமல் நாங்கள் பழகுனதுனால எங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை அவங்க தேடி கொடுத்தாங்க. அதை நான் சரியான முறையில் நாங்கள் பயன்படுத்திக்கணுங்கிறத நாங்கள் அடிப்படை மனசில் நாங்கள் நினச்சிக்கிட்டு நாங்கள் வந்து முதல்ல கட்டமைப்பு என்னென்னா முதல்ல சுகாதாரம், சுகாதாரத்துக்கு தண்ணி வசதி, அடிப்படை வசதி என்னென்ன இருக்கோ எல்லாருக்கும் எடுத்து எடுத்து கொடுத்துருக்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோடு, ரோடுனா ரொம்ப பழமையான ரோடாக இருந்தது. வேறு வண்டி வாசனை வர்றதுக்கே ரொம்ப சிரமமான சூழல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டை கம்ப்ளீட்டாக தார் ரோடாக, இருபது வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ரோடை இப்போ தார் ரோடாக புதுப்பிச்சு கம்ப்ளீட்டாக நம்ம பகுதி, எங்கள் பகுதி எப்படி இருந்ததோ இப்போ இருள் சூழ்ந்த பகுதியாக இருந்ததை கம்ப்ளீட்டாக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து எல்லா பகுதிகளையும் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் அவ்வளோ வெளிச்சமாக இருக்கும். இப்போ அந்த அளவுக்கு குடிநீராக இருக்கட்டும், அதற்கு எல்லாருக்கும் தண்ணீரை அடைஞ்ச மாதிரி தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். ரீசெண்டாக ரொம்ப நாளாக அந்த அப்துல் கலாம் இருக்குது அந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குடிநீர் வசதியை வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு இல்லாமல் இருந்தது. அதுக்கு இப்போ அதை உடனடியாக கேட்டு தமிழக அரசிட்ட கேட்டு நம்ம பேரூராட்சி மன்றத்தில் பெருந்தலைவர் அவர்கள்ட்டையும் நம்ம செயலர் அலுவலர்கிட்டையும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன்ட்டையும் சொல்லி இப்போ உடனடியாக எங்களுக்கு அந்த தண்ணீர் வசதிக்கான அனைத்து வசதிகளையும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாமல் வடிகால் வசதியே இல்லாமல் இருந்தது. கொசு தொல்லையெல்லாம் ரொம்ப இருந்தது. அதை நாங்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஒரு ட்ராப்பு கூட, இப்போ மழை பெஞ்சுதுன்னா கம்ப்ளீட்டாக எங்கள் பகுதியில் ஒரு ட்ராப்பு கூட மிச்சம் இல்லாமல் வடிகாலில் போய் சேர்கிற அளவுக்கு தான் இப்போ வடிகால் வசதியும் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது ரொம்ப நாள் என்னென்னா பதினெட்டு வார்டுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சேலஞ்ச் என்ன இருந்தது அப்படின்னா ஒரு பொழுதுபோக்குங்கிறது வந்து இல்லாமல் இருந்தது. அது எங்கள் பகுதியில் கம்பல்சரி முதல் ஆளாக நம்ம கொண்டு வரணும்னு நாங்கள் ஆசைப்பட்டு அதுக்கான எங்களோட இப்போ வந்து செ பெருந்தலைவர்கிட்டையும் செயல் அலுவலர்கிட்டையும் சட்டமன்ற உறுப்பினர்கிட்டையும் ஒரு கோரிக்கை வச்சப்போ உடனடியாக எங்கே இடம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நாங்கள் பண்ணி கொடுக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், தமிழக அரசும் த தயாராக இருக்கான்னு சொன்னோன்னா ஒரு இடம் எங்களுக்கு அப்துல் கலாம் நகரில் ஒரு இப்போ ஒம்பது சென்ட் இடம் உங்களுக்கு கிடச்சிது. அதை வந்து அதை சொன்ன உடனேயே எந்த அப்ஜெக்ஷனுமே இல்லாமல் எங்களுக்காக ஒரு பதினெட்டு லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் உடனடியாக பண்ணி கொடுத்தாங்க. அது அந்த அதோட பூங்காவை தான் இன்றைக்கி நாங்கள் திறப்பு விழா எங்களோட மா மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் நான் நான் அசோக்குமார் அண்ணன் தான் வந்து இன்றைக்கி திறப்பு விழா பண்ண போகிறாங்க. அது அதை நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. எங்களுக்காக அண்ணன் வந்து சட்டமன்ற கூட்டத்தோட நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஆக்சுவலாக நேற்று வரைக்கும் நடந்தது. எங்களுக்கு இந்த திறப்பு விழாவுக்காக அண்ணன் வந்து ஃப்ளைட்டு பிடிச்சி நேற்று நைட்டு இறங்கி இப்போ இன்றைக்கி இந்த நிகழ்வை முடிச்சுட்டு இன்றைக்கி நைட்டே திரும்பவும் சென்னைக்கு போகிறாங்க. அது எங்களுக்காக வர்றங்கிறது எங்கள் எங்கள் பகுதி மக்களுக்கு வந்து ஒரு பெருமையாக நாங்கள் நினைக்கிறோம். எங்களுக்காக அண்ணன் இவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வர்றாங்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
ஒவ்வொன்றும் இன்னும் நிறைய எங்களுக்கு வந்து அடுத்தடுத்து அடுத்து அடுத்து கட்டினா இரண்டு ஆண்டுகள் இருக்குது. இந்த இரண்டு ஆண்டுகளில் எங்கள் பகுதியில் ஒரு நியாய விலை கடைக்காக வந்து பக்கத்தில் ஒரு இடம் தேர்வு பண்ணியிருக்கோம். அதை இன்றைக்கி அண்ணன்ட்ட வந்து ஒரு கோரிக்கையை வைக்கலான்னு இருக்கோம். நாங்கள் எங்கள் பகுதி மக்கள் சார்பாக வைக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அது அண்ணன் பூர்த்தி பண்ணி தருவாங்கன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி சத்தியமூர்த்தி நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் வடிகால் வசதி கொஞ்சம் அது எப்படின்னா தாழ்வான பகுதி. அது வடிகால் வசதி ரொம்ப நாள் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்குது. அது தாழ்வான பகுதிங்கிறதுனால சில சில நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. அதை வந்து நம்ம ச செயற்பொறியாளர் அவர்கள் எங்கள் பேரூராட்சியில் உள்ளவங்க அதை சரி பண்ணிக்கிட்டு பண்ணித்தரோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு வடிகால் வசதி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா ஓரளவுக்கு இருக்கிறதுல கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். தன்னிறைவுங்கிறது சொல்ல முடியாது. அடுத்து இன்னும் ஒரு அடுத்து தார் ரோடு அடுத்து போட வேண்டியது. இப்போ அப்துல் கலாம் நகர்லாம் இப்போ ரீசெண்டாக இந்த பகுதி வந்து டெவலப் ஆன பகுதி. இந்த பகுதியில் வந்து ஒரு தடவை முதல் முறையாக வந்து ஒரு பேஸில் வந்து ஒரு ரோடு போடுவாங்க. அது அந்த அளவுக்கு இதாக செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம் ரெண்டாவது ரோடு போடுவாங்க. அதை நாங்கள் இப்போ சட்டமன்ற உறுப்பினர்கிட்டையும் பெருந்தலைவர்கிட்டையும் செயல் அலுவலர்கிட்டையும் ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறோம். அதை அதிகபட்சம் ஒரு ரெண்டு மூன்று மாதங்களில் வந்து எங்களுக்கு அந்த அந்த தார் ரோடு வசதி பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நிறைய எண்ணற்ற திட்டங்கள் நிறைய வச்சிருக்கிறோம். அடுத்தடுத்த ஆண்டுகளில் வந்து அவங்க தமிழக அரசும் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களும் பெருந்தலைவர் அவர்களும் செயல் அலுவலர் அவர்களும் எல்லாரும் எங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு முழுமையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த நிகழ்வு நமது பேராவூரணியில் பதினெட்டு வார்டுகளில் ஒரு முதன்மை வார்டாக சிறப்பாக போய் கொண்டிருக்கின்றது. இந்த வார்டை பொறுத்தவரையில் இந்த மகாலட்சுமி திருமதி மகாலட்சுமி சதீஷ்குமார் வந்ததுக்கப்புறம் நிறையா ட்ரைனேஜ் வசதிகளும் உடனுக்குடன் எல்லா வசதிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் நிறையா பைப் லைன்லாம் இல்லாமல் இருந்துச்சு, வாட்டர் லைன்லாம் இந்த கடைசியில் எல்லாம் வந்து நிறையா வாட்டர் லைன்லாம் ஃபெசிலிட்டியெல்லாம் பண்ணி எனி நே எந்த நேரத்தில் நம்ம வார்டில் உள்ள மக்களுக்கு ஒரு துயரம்னாலும் முத ஆளாக வந்து நின்று சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய மெயின் சாலை பிள்ளையார் கோயிலேருந்து கடத்தூர் பள்ளிவாசல் வரைக்கும் உள்ள சாலைகளையும் பராமரிக்கிறதுலேயும் சரி உடனுக்குடன் அதிரடியாக ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறையா கொஞ்சம் பணிகள் இருக்குது. அதுவும் நாங்கள் எல்லாம் எது சொன்னாலும் உடனே முகம் சுளிக்காமல் எந்த நேரம் பார்க்காம இரவு பகல் பாராமல் எங்களுக்கு வந்து இந்த வார்டை பொறுத்தவரையில் ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மென்மேலும் இன்னும் நிறையா சாதனைகள் புரிந்திட என்னுடைய பணிவான நன்றிகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தலைமையில் நடக்க இருக்கும் இந்த பூங்கா திறப்பு விழா நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் நிறையா நிகழ்ச்சிகள் நிகழ்வுகள் நம்ம நகரத்துக்கு வரணுங்கிறதையும் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்புக்கும் பேரூராட்சி மன்ற தலைவர் மற்றும் நிர்வாக அலுவலர் ஏனைய எல்லாருக்கும் வைஸ் பிரசிடெண்ட் உட்பட எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
பேருரையாற்ற இருக்கின்ற மாண்புமிகு சட்டமன்ற அவர்களே, நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கின்ற பேரூராட்சி தலைவர், துணைத் தலைவர், நமது செயலாளர் மற்றும் இது சிறப்பாக வருகை இருக்கின்ற இந்த பதினோராவது வார்டு பொதுமக்களே, பேரூராட்சி கவுன்சிலர்களே மற்றும் இங்கே வருகை இருக்கின்ற வர்த்தக நண்பர்களே, ஊடக நண்பர்களே வரவேற்கின்ற நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
விழாவை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்ற இருக்கிற பேராவூரணி சட்டப்பேரவையுடைய உறுப்பினரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான அன்புக்குரிய அண்ணன் ashokkumar அவர்களை.
ஏற்பாடு செய்யப்பட்டு அன்புள்ளம் கொண்ட முதலில் இது எட்டாவது வார்டாக நான் வார்டில் நின்று இந்த எட்டாவது வார்டில் நின்று வெற்றி பெற்றுதான் நான் பேரூராட்சி தலைவராக ரெண்டாயிரத்தி ஆறில் பொறுப்பேற்றேன். அந்த வாய்ப்பை எனக்கு எனக்கு வழங்கிய இந்த வார்டு மக்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பூங்கா துவக்க விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர் மரியாதைக்குரிய க அன்பழகன் அவர்களே, நகர கழக செயலாளர் தம்பி என் எஸ் சேகர் அவர்களே, பேரூராட்சி தலைவர் சாந்தி சேகர் அவர்களே, மிக சிறப்பாக செயல்படுகின்ற பேராட்சியினுடைய நிர்வாக அதிகாரி அவர்களே, பேராட்சியினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய தம்பி கி நாராயணா பழனிவேல் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற பேராட்சி கவுன்சிலர்களே, பேராட்சியினுடைய அலுவலர் பெருமக்களே, செந்தில் குமாரவேல் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற வர்த்தக கழகத்தினுடைய இந்நாள் முன்னாள் தலைவர்களே, முன்னாள் தலைவர் சுப்பிரமணியன் அவர்களே, முன்னாள் தலைவர் ஆர்பிஆர் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற டாக்டர் சந்திரசேகர் அவர்களே, மரியாதைக்குரிய மருத்துவர் அணியினுடைய அமைப்பாளர் டாக்டர் சவுந்தரராஜன் அவர்களே, வர்த்தக சங்கத்தினுடைய செயலா செயல் செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி அப்துல் ரஹ்மான் அவர்களே, பொருளாளர் மணிகண்டன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற வழக்கறிஞரும் விவசாய அணியுடைய அமைப்பாளருமாகிய எனது நண்பர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் விளங்கலம் பழனிவேல் அவர்களே, மரியாதைக்குரிய கமருதீன் அவர்களே, வருவாய்த்துறையினுடைய அஸ்ரப் அலி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அயலகனினுடைய தம்பி சாசகன் அவர்களே, சாத்தேன் அவர்களே, நீலகண்டன் அவர்களே, கீனாச்சனா பாரி அவர்களே, இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த நிகழ்வு எல்லோரும் நமது பேராவூரணி பகுதியில் இருக்கின்ற அனைத்து முக்கிய நிர்வாகிகளும் இந்த வார்டு மக்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஒரு ஒரு நல்ல நிகழ்ச்சியாக, பூங்கா என்பது எப்படி முக்கியம் என்பதை இங்கே நமது மரியாதைக்குரிய அன்பழகன் மாமா அவர்கள் தெரிவித்தார்கள். அந்த பூங்காவினுடைய முக்கியத்துவத்தை உணரும் விதமாக இதை ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய தம்பி சதீஷ்குமார் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய எனது சகோதரி மகாலட்சுமி சதீஷ்குமார் அவர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற கே கீனாச்சனா பாரி அவர்கள் உள்ளி உள்ளிட்ட பேராட்சி அலுவலர்கள், பேராட்சி பணியாளர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வார்டில் தான் நின்று நான் முத முதல்ல ரெண்டாயிரத்தி ஆறுல எனக்கு என்ன யாருன்னே தெரியாது. அன்பழகன் மாமா கிட்ட கேட்டேன், எங்கே மாமா நிக்க அப்படின்னு கேட்டேன். அன்பழகன் மாமா கிட்டையும் நமது அப்ப நகர செயலாளர் அந்த மரியாதைக்குரிய செல்வராஜ் அவர்கள்ட்டையும் ரெண்டு பேருமே ஒரே கருத்து சொன்னாங்க, இது மாதிரி எட்டாவது வார்டில் நில்லுங்க, நிச்சயமா அது வந்து திமுகவினுடைய கோட்டை, அதனால அதனால நம்ம செய்வதை வெற்றி பெறுவதற்கு எளிதாக இருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் வியாபாரி சங்க தலைவராக இருந்தேன். இங்கே வருகின்றிருக்க வியாபாரி சங்க தலைவர்களுக்கெல்லாம், வியாபாரி சங்கத்தில் இருக்க பொறுப்பாளர்களுக்கு தான் சொல்லிக்கிறேன், எனக்கு ஆரம்பமே வியாபாரி சங்கம் தான். வாங்க, இளங்கோ ஒன்றிய கழக செயலாளர் இளங்கோ அவர்களையும் வரவேற்கின்றேன். வியாபாரி சங்கத்தினுடைய தலைவராக இருந்து பணியாற்றிய பின்பு திடீர்னு கவுன்சிலராக இங்கே மாமா அவர்கள் இங்கே நிற்க சொன்னார்கள். சரி அப்படின்னு இங்கே கவுன்சிலராக வெற்றி பெற்று அதன் பிறகு பேரூராட்சி தலைவராக வெற்றி பெற்றேன். நிச்சயமாக இந்த பேரூராட்சி என்னால் மறக்கவே முடியாது. அப்புறம் ரெண்டாவது தடவை பொது ஓட்டு எனக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பா இருந்துச்சு. நமது பேரூராட்சி முழுக்க என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரிகிற தெரிகிறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ரெண்டாவது தடவை நான் வெற்றி பெற்றேன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல எனக்கு பேராட்சிக்காரங்கள் மேல ஒரு என்னன்னா, என்னை விட்டுறக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க நீங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக போயிட்டா என்ன சாத்தேன், ஆஹ் அது இப்ப போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இங்க பேராட்சிக்கு வந்து இவர் இருக்க மாட்டாரே அப்படின்னு நினைச்சிட்டிய. ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்கள் நமது பேராட்சியில வந்து கொஞ்சம் வாக்குகள் குறைந்து விட்டது. நான் ஏழாயிரம் ஓட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நான் வெறும் ஒரு நூறு ஓட்டு வாக்குகள் வித்தியாசம் தான் வந்துச்சு. நான் அதிக விட என்ன என்னுடைய நண்பர் கோவிந்தராஜன் விட நூறு ஓட்டு தான் நான் கூட இருந்தேன். அப்புறம் மீண்டும் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் வெற்றி பெற்றும் போது மீண்டும் அந்த ஏழாயிரம் ஓட்டு எனக்கு மறுபடியும் நீங்க சரி சரி இந்த இந்த பையன் வந்து இந்த இவர் வந்து இவருக்கு வந்து இதாயிடக்கூடாது, சோர்வு அடைந்துடக்கூடாது என்பதற்காக எனக்கு நல்ல ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கின்றீர்கள். இந்த சட்டமன்ற உறுப்பினர் என்று என்கின்ற பொறுப்பை நான் தொகுதி முழுக்க நீங்கள் எல்லாம் நமது, அதுவும் மெயினா நம்ம பேரூராட்சியை சுற்றி வந்து பேராவூரணியை சுற்றி மூணு பாலம் வந்து அது என்னன்னு தெரியல, சாபக்கேடா அந்த மூணு பாலமுமே ஆண்டவன் கோயில் பாலம், சித்தாயிக்காடு பாலம், பூக்கொல்லை பாலம், மூணு காட்டாற்று பாலமும் அது முன்னாடி இருந்தவங்க முயற்சி பண்ணாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனா அது வந்து அது நம்ம நான் வந்ததுக்கு அப்புறம் தான் அது அமையணும்னு இருந்திருக்குது. அதே போல தொகுதி முழுக்க சாலைகள், பாலங்கள், தொகுதிக்கு வேண்டிய கட்டிடங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றேன். விடுபட்ட வேலைகளையும் இன்னும் இந்த பத்து மாத காலத்திற்குள் முழுமையாக நான் மறுபடியும் இந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு நிற்பனா நிற்க மாட்டேன் அப்படிங்கிறது வேற. ஆனா என்னுடைய என்னுடைய பணி என்பது முழுமையாக நமது பேராட்சி பேராவூரணி பகுதி என்பது பின்தங்கிய பகுதி அல்ல. இது வந்து இருக்கிற தஞ்சை மாவட்டத்திலேயே வந்து சிறந்த தொகுதி என்று பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கெல்லாம் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இதை பொறுத்த வரைக்கும் இங்க இஓ சார் வந்திருக்காங்க, பேரூராட்சி தலைவர் வந்திருக்காங்க. நீங்க ஒவ்வொரு ஏரியாவிலையும் நம்ம பேராவூரணிக்குள்ள வந்து இப்ப இருக்கிறது பூங்காவுக்கு அந்த பழைய பேராவூரணியில இருக்கிற அந்த மூணு ஏக்கர் சார், அது அந்த மூணு ஏக்கருடைய விவரங்களை நீங்கள் அளித்தால், ஏன்னா நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டை எப்படி முதல் மாநிலமாக, இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மாநிலமாகவும் பொருளாதாரத்தில் கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி ஆறு, அதாவது அதிக பொருளாதாரத்தில் வந்து வளர்ச்சி அடைந்த மாநில மாநிலம்ங்கிறது வந்து தமிழ்நாடு. அதற்கு முக்கிய காரணம் முதலமைச்சரும் துணை துணை முதலமைச்சர் என்பதும் என்பது உங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு துணையாக நமது நகர்ப்புற அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் கே என் நேரு அவர்கள் நம்ம என்ன கேட்டாலும் எனக்கு பண்றதுக்கு ரெடியா இருக்காரு. அவரு எனக்கு என்ன என்னென்ன நல்லது கெட்டது வேணுமோ எல்லாத்தையுமே பண்ணி கொண்டு இருக்கின்றார் என்பது எனக்கு மட்டும் நல்லா தெரியும். அதனால அந்த மூணு ஏக்கருடைய சித்தாடங்களை நீங்கள் வாங்கி தந்தால் அங்கே மிகப்பெரிய பூங்கா. ஏன்னா புதுக்கோட்டைக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல வரையிலாம் எனக்கு ஆசையா இருக்கும் அந்த கலைஞர் பூங்கா மிகச்சிறந்த பூங்காவாக அது விளங்கி கொண்டிருக்கின்றது. பேராவூரில் நம்மளுக்கு அது அவ்வளவு பெரிய இடம் கிடையாது. ஆனா அந்த மூணு ஏக்கர்ல வந்ததுன்னு வைங்கள, அந்த புதுக்கோட்டை கலைஞர் பூங்கா அளவிற்கு அவர் அதனை கொண்டு வர முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற இந்த நமது பேராவூரணி பகுதியினுடைய முக்கியஸ்தர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தம்பி தம்பி ஸ்டுடியோ வாங்க வாங்க எல்லாம் யார் பேரையும் விட்டு பாலா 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 வாங்க, வேற யாரு டாக்டர் கட்சியாக இருந்தாலும் சரி, சரியானவர்களை தேர்வு செய்ய வேண்டும் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமது பகுதிக்கு, உங்களுடைய வார்டுக்கு, நமது தொகுதிக்கு யார் நன்றாக உழைப்பார்கள், யாரு வந்து எந்த விதமான ஊழலும் செய்வா செய்யாமல் பணிபுரிவார்கள் என்பதை தெரிந்து நீங்கள் அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பளித்த உங்களுக்கெல்லாம் எனது மனமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன்.
செயல் அலுவலர், பெருந்தலைவர், துணைத் தலைவர், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், பேரூராட்சி ஊழியர்கள், எங்கள் புதுரோடு வாழ் என்ன சொல்றது, இங்க எல்லாருமே எங்க சொந்தக்காரங்க தான். அனைத்து சொந்தங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இரு கரம் கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பூங்கா திறக்கிறதுக்கு இந்த ஒரு பதினஞ்சு நாளா உழைத்த நமது பேரூராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கு எனது சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.